அதிவீரன் அதிவீரன். ஏய் ஏய் ஏய், என்னடா காக்கா ஒளி வந்துச்சா? ஏய் என்னடா என்ன இப்படி விழி விழி என்ன பண்ற?
எனக்கு காக்கா வலி வந்துக்குது. நீ தான் அங்கிருந்து ஆசனத்தில் உக்காஞ்சிருந்து ஓய் உய் ஓய் உய்ன்னு ஓடிடுற.
ஆ ஓய் ஊய் நான் ஒளியாந்துக்கிறான்.
அதனால நான் அதுக்கு இல்லைங்க ஐயா, நீ ஆடினால் நான் ஆடுவேன், நான் ஆடுவேன்.
ஏய் ஆ, நான் ஆடினால் நான் படித்தால்
நீ படுத்தால் நான் படுப்பேன், நீ நடந்தால் நான் நடப்பேன்.
நான் நடந்தா நான் திருமணம் செய்கிறேன்.
நானும் கல்யாணம் பண்ணிக்குவேன், நான் கல்யாணம் பண்ணிக்குவேன்.
நான் திருமணம் செஞ்சா நான் குழந்தை பெத்துக்கிறேன்பா.
என் மண்டாட்டி கோயம்புத்தூர் பெற்றுக்குவா.
நான் சாவனே வச்சுக்கியா?
நான் ஏன் அங்கே அவர் எனக்கு தலை போய்ப்பா.
அப்ப நான் பண்ண எல்லாம் பண்ணுவேன்.
ஐயா, நீ சேர்த்துட்டுனா உன்னை ஏற்றுமே அடக்கலம் பண்ணணும்ல, அதனால நான் இருப்பேன்.
ஆ நீ இல்லைனா வேற யாருமே கிடையாது எனக்கு. டேய்
எந்த கூத்துல கட்டிக்காரன் சேர்த்துக்கிறான், கட்டிக்காரன் மொண்டாட்டி தாலி ஆத்துக்குது யாருன்னா ஒரு ஆள் கை தூக்க சொல்லி பார்க்கலாம்.
இந்த கூத்துல அறுத்துருவேன் நான். டேய்
நீ ஒன்னும் அறக்க முடியாது. அப்ப கூட உங்களை மாதிரி நாலு நட்சத்திரம் பார்த்து பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்க நான் வீட்டுல குடும்பம் பண்ணிக்கிறேன்.
ஏன் எதுனா சொல்ற? ஆ அப்ப எப்படி பண்ற?
அர்த்தத்தை முண்டிச்சு வச்சுன்னு குடும்பம் பண்ணிக்கிறேன். நீ எப்படி தாலியா இருப்பா?
அடா பாவி, உன் சவகாசமே வேணாடா.
சரி விடு.
டேய் சபைக்கு வந்தனவர் என்ன இனி என்ற விளக்கம் பார்க்கும் அளவிலே
ஆ ஏய் சொன்னா தெரியும். பார்க்கும் அளவிலே தெரியல, தெரியும் புரியும்.
தெரியல. தெளிவாக சொன்னால் அப்பதான் தெரியும், இல்ல தெரியாதல்லவா?
ஆமாம் ஐயா, தெரியாது தெரியாது.
சொல்கிறேன்.
ஆகட்டும்.
அஷ்டவாசிகளோடு அஷ்டவாசிகளோடு ஐயம் நாடு நாடுங்க. அஷ்டவாசிகளோடு ஐயம் நாடு நாடுங்க. அள்ளிரே பத்தானாடே அள்ளிரே பத்தானாடே அள்ளிரே பத்தானாடே அள்ளிரே சபா சாதனே.
பல தகர மேல வாழ சாப்பிட்டாங்க, பாப்பாத்தி தலை மேல பலகாரம் ஊட்டு.
மாதவா, சபையில் வந்த நபர் நான் யாரு?
ஐயனே நபர்
என் பேர் என்ன?
ஒன்னும் தெரியல, விளக்கம் சொல்.
எங்க அம்மா பேர் என்ன?
தெரியலங்க ஐயா, தெரியலங்க ஐயா, வர தெரியலங்க ஐயா, தெரியலங்க.
எங்க அப்பா பேர் என்ன? எங்க இருந்து வர தெரியல. சொன்னல்லவா தெரியும்.
ஆமா.
என் தாயோ பார்வதி அம்மா, என் தந்தையோ அனைவருக்கும் படையளக்கக்கூடிய பரமசிவன்.
பார்வதா தேவி, தந்தையோ பரமசிவன். அன்னவருக்கு வளர்ப்பு பிள்ளையாக
அவங்களுக்கு வளர்ப்பு பிள்ளையா வாழ்ந்துட்டு வரோம்பா.
வாழ்ந்து வருகின்றீர்கள், ஆகாயத்திலே உலாவிக் கொண்டு
அப்படி இருந்தாலும் அவர்கள் இடு வேலையை செய்து கொண்டு வரேன்.
செவ்வண்ணமாக செய்து கொண்டு வருகின்றீர்கள்.
யாரு? பார்வதி அம்மாவுக்கு பிள்ளை.
பிள்ளை
என் பெயரோ காத்தவிரிய அர்ஜுனன்.
காத்தவிரிய அர்ஜுனன், காத்தவிரிய அர்ஜுனன், வாழ்க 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 வாழ்க.
காத்தவிரிய அர்ஜுனன் 1000 சிரம்
1000 சிரம்
2000 கரம் கொண்டு
2000 கரம் கொண்டு.
வருகிறேன்னா சபை எப்படி இருக்குது?
ஆமாம் ஐயா. கிடு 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 கிடு.
ஏன் சாமார்த்தி என்னன்னு தெரியுமா உனக்கு?
தெரியாதுங்க ஐயா, தெரியாது.
தெரியாது. சொன்னாலல்லவா தெரியும்.
சொன்னாதான் தெரியும்.
அண்ட ரெண்டாமோ பாகி ரெண்டு நாடு நாடுங்க. அண்ட ரெண்டாமோ பாகி ரெண்டு நாடு நாடுங்க. வாசிகள் அண்டை வாசிகள் ஆசீர்வதிக்கிற எந்தனை கண்டவர் எவனை வரி தோண்ட எவனோ பாட அஜர் பாட. நான் வருகையிலே பழைய கண்டமும் பூமியும் ஜதி கலங்குது.
ஏய் ஏய் பூமியம். ஆமாம் ஐயா. கிடு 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 கிடுன்னு.
ஏன் நான் யாரு? யாரோட பிள்ளை?
பிள்ளை
என்னை எதிர்க்க யாரால முடியுமா?
முடியாது ஐயா.
எனக்கு எத்தனை சிரம்?
2000 1000 சிரம் 2000 கரம்.
1000 சிரம் 2000 கரம் கொண்டு வருகிறேன். என்னை எதிர்க்கக்கூடிய ஆள் இந்த உலகத்தை என்ன கேட்கிறாங்களா?
ஒன்றும் பண்ண முடியாது ஒன்று. ஆமா, கிடையாதுங்க.
எதிர்க்க நினைப்பார்களா?
நினைக்க மாட்டார்கள், முடியாது.
முடியாது. என்னை எதிர்க்க நினைத்தாலே அவர்களை அழித்து விடுவேன்.
நீங்கள் அழித்து விடுவீர்.
ஏன்? எங்க அம்மா யாரு? பார்வதி அம்மா.
பார்வதா தேவி
சிவபெருமான் மைந்தனை யாராவது எதிர்க்க முடியுமா?
அசக்க முடியாது.
எதிர்த்தால் என் தாய் தந்தை விட்டு விடுவார்களா?
விடுமா? விட மாட்டாங்க, விட மாட்டாங்க, விடமாட்டார்.
விடமாட்டார்கள். இருந்தாலும் டேய், சபைக்கு நான் வரண்டானே, வந்தன வழிபாடு செய்யணும்.
வந்தனம் வழிபாடு செய்யணும். ஆமாம் ஐயா.
நான் வருகின்ற பொழுது யார் யாரெல்லாம் வரவேற்கிறாங்க?
யார் யார் போற்று புகழ்கின்றார்கள்?
யார் யார்? அந்திரத்தில் வானவர் சூரியர், அந்திரத்தில் வானவர் சந்திர சூரியர், வந்து பூமாரி பொய்யவே காத்தவிரிய அர்ஜுனன் வந்து பூமாரி பொய்யவே. டேய் சுமன் பார்வதிக்கும் மகனாக விளங்கும்படியான காத்தவிரிய அர்ஜுனன் வருகின்றாரே வருகிறாரே என்று தேவர் மூவர் அனைவர்களும்
ஐயா சிவபெருமான் கார்த்திவீர அர்ஜுனன் என்று தேவர் மூவர்கள் அனைவரும் போற்றி புகழ்கின்றார்கள்.
கின்னரர் கிம்புருடர் சித்தி வித்யாதரர் என்று சொல்லக்கூடிய அனைவர்களுமே என்னை கண்டு போற்றி புகழ்கிறார்கள்.
சொல்லப்பட்ட கண்டு போற்றி புகழ்கிறார். ஆமாம் ஐயா.
ஏன் என் வீரம் அப்பேற்பட்டது?
அப்பேர் கொண்ட வீரம்
ஏனென்றால் என் தாயானவர்கள் ஒரு வேலையை விடுறாங்கன்னா சொன்ன சனத்திலே
விடுறாங்கன்னா தடை செய்யாமல் தடை சொல்லாமல்
அவங்க சொல்லி முடிப்பதற்குள்ளவே அவ்வேலையை செய்து முடிக்கக்கூடிய திறன் கொண்டது, திறன் பெற்றவன் அல்லவா?
செய்து முடிக்கக்கூடிய திறமை. ஆமாம் ஐயா. ஆமாம்.
அப்படி இருக்கின்ற பொழுது நான் யார்?
இருக்கும் பொழுது
கார்த்திவீர அர்ஜுனன்.
கார்த்திவீரிய அர்ஜுனன்.
இன்னொரு பேர் இருக்குப்பா.
அது என்ன பேருங்க?
ஆனால் அழகன்
ஆனால் அழகர்
மன்மதன் என்று சொல்வார்களப்பா.
மன்மதன். மன்மதன்
என் அழகில் ஏதேனும் குறை இருக்கின்றதா?
குறை என்பது கிடையாதுங்க.
என்னை பார்க்கும் அளவிலே
மன்மதன் தானுங்க.
என் ஆடை ஆபரணங்கள்
பல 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 பலவென்று இருக்கின்றது.
பல பலன் இருக்கா?
ஆமாம்.
இருந்தாலும் அறப்பால அழகாய் பூதங்கள் துண்ண அறப்பால பாலன அழகாய் பூதங்கள் துண்ண அன்புடன் வந்து மேவினேன். அன்புடனே அன்புடனே மாதவா, அவ்வளவு அழகா சபைக்கு வரேன்.
ஐயா வருகிறேன்.
அனுதினமும் காலையில் எழுந்து நாமனிசைகளை முடித்து என் தாய் பார்வதேவியும்
எழுந்து காலைக்கடன் முடித்து தாய் தந்தை இருவரையும்
பார்த்து வணங்க வேண்டும் அல்லவா?
வணங்குவது வழக்கம் தினந்தோறும்.
அதற்கு முன்பதாக சபை, எப்பேற்பட்ட சபை?
ஆமாம் ஐயா. தேவசபை அல்லது தெய்வீக சபை.
இந்த சபையோ தெய்வத்திற்கு ஒப்பான சபை அல்லவா?
ஒப்பான சபை, மக்கள் சபை.
பெரியவர்கள் சிறியவர்கள் அனைவரும் அமர்ந்திருக்கக்கூடிய சபையை வணங்கி வருகின்றேன்.
அமர்ந்திருக்கார். வணக்கம். ஆகட்டும் ஐயா.
ஐங்கரன் தன்னை இன்றே, ஐங்கரன் தன்னை இன்றே, அரகரா கைலை வாசா. அரகரா கைலை வாசா. மங்கை பார்வதி நேசா தாய் புரி உங்கவர் போற்றும் பாதா புனிதனே திவ்ய போதா.
முகவர் போற்று பாதா.
புனிதனே திவ்ய போதா. இன்று நான் உன்னை அழைத்தேன், ஓடியே வந்து காப்பாற்றுவாய் கண்ணா. மாதவா,
ஐயனே, வந்தன வழிபாடு செய்துட்டீர்.
சபை தெய்வத்தை வணங்கியாச்சு.
ஆமாம்.
இருந்தாலும் என் தெய்வத்தை வணங்க வேண்டும் அல்லவா?
தாயை பார்க்க வேண்டும். ஆமாம்.
எங்கிருந்து ஓடோடி வருகிறாய்?
தாய் வரும்படி உத்தரவுங்க.
என் தாய் பார்வதி அம்மா வரும்படி உத்தரவா?
கைலாங்கரியிலிருந்து தான் வருங்க. வரும்படி உத்தரவு. ஆமாம் ஐயனே.
தாமதிக்கலாமா?
தாமதிக்க கூடாது.
புறப்படுங்கள்.
புறப்படு புறப்படு புறப்படு.
மாதவா,
ஆம் ஐயா.
எனது தாய் பார்வதி அம்மா இருக்கின்றார்களா?
ஆசனத்தில் அமர்ந்து கொண்டிருக்கின்றார். ஆமா, போய் வணங்குங்கோ வணங்குங்கோ.
அப்படியே ஆகட்டும். தாயே உந்தன் பாதமே தாய் பணிந்தே நானுமே. தாயே உந்தன் பாதமே தாய் பணி.
நானுமே தாயே உந்தன் பாதத்தை என்னாலும் போற்றுவேன். பாதமே திங்கள் மகிழ்ந்தேனே. தாயே உந்தன் பாதமே திங்கள் மகிழ்ந்தேனே. தாயே உந்தன் பாதமே திங்கள் மகிழ்ந்தேனே. அம்மா,
காத்துவிரியா
உங்கள் செந்தாமரை போன்ற பொற்பாதங்களுக்கு காத்தி அர்ஜுனன் அநேக கோடி வந்துடும் அம்மா.
ஆசீர் அரணருளினால் வாழேனே அகமகிய நீடு. அரணருளினால் வாழேனே அகமகி நீடு.
அம்மா
சிரமாயிரம் இது இரண்டாயிரமும், சிரமாயிரம் இது இரண்டாயிரமும் உரமாய் அமைந்த காத்த விரியனே.
அம்மா அம்மா,
காத்தவிரியா அரண் என்று சொல்லக்கூடிய என்னுடைய கணவர் அருளை பெற்று நீ உரமாக வாழ வேண்டும்.
வெற்று அப்படியே ஆகட்டும் அம்மா.
ஆனால் உன்னை அழைத்த காரணம் தெரியுமா?
ஆனால் என்னம்மா?
உரமாய் வாழ வேண்டும் என்று உரைத்து விட்டேனே, அழைத்த காரணம் தெரியுமா?
ஆமாம், ஆயிட்ட காரணம் என்ன?
காத்த விரியனே கலரிடு வெங்கடாதி காத்த விரியனே, காத்த விரியனே கலரிடு வெங்கடாதி காத்த விரியனே. பார்த்தனிலே ஜமதகினி முனி பாரியார், பார்த்தனிலே ஜமதகினி முனி பாரியார், சீர்பெற தன் கணவன் செய்பூஜை கண்முடையார், சீர்பெற தன் கணவன் செய்பூஜை கண்முடையார், சீதாமையனவர் தன்னை நோக்கி, சீதாமையனவர் தன்னை சென்று உத்தமா உன் பாச பந்தம் நீக்கி,
நீக்கி
சென்று உத்தமா உன் பாச பந்தம் நீக்கி, நிச்சயமாவையான பச்சமையங்கள் காண கச்சனமே நீ தோண நிச்சயமாகவே நீ தான்
அம்மா அம்மா.
காத்தவிரியா, நான் வளர்ப்பு பிள்ளையாக வளர்ந்து வந்தாலும் இதுவரைந்தும் உனக்கு ஏற்ற வேலை விடையில்லை.
ஆமாம் ஆமாம்.
இன்றைய தினம் உன்னை அழைத்த காரணம் அது தெரியுமா?
இந்த தினத்திலே அழைத்த காரணம் என்ன?
நாங்களோ தேவலோகத்திலே சக்தியாக வாழ்ந்து வருகின்றேன்.
ஆமாம்
நான் எனக்கு பின்பால் அலைமகள், கலைமகள் என்று சொல்ல மூவர் மனைவி, மும்மூர்த்திகள் மனைவி இருக்கின்றோம்.
ஆமாம். பின்பால் அலைமகள், கலைமகள், மூன்று தேவிகள், ஆமாம்.
இந்த தேவலோகத்திலே எங்களை விட ஒரு மானிட பெண் பூலோகத்திலே கற்பிலே சிறந்தவளாக இருக்கின்றாளாம்.
தேவலோகத்திலே விட பெண் உலகத்திலே இருக்கின்றார்களா?
அன்னவள் கற்பை நீ அழிக்க வேண்டும், அழிக்க வேண்டும், அழிக்க வேண்டும்.
கற்பை அழிக்க வேண்டுமா? அழிக்க வேண்டுமா?
முடியாது.
அம்மா, என்ன காரியம் செய்ய துணிகிறீர்கள்? உலகத்திலே ஒரு பெண் கற்பனையுடன் இருந்தால் மூதேவியாகிய உங்களுக்கு தானே பெருமை. அப்படி இருக்கும்போது நீ ஏமா அந்த பெண்ணின் கற்பையை சூர்யாட சொல்கிறீர்களே, இது நியாயமா?
அந்த பெண், மானிட பெண் கற்பிலே சிறந்தவளாக இருந்தால் எங்களுக்கு பெருமையா?
பெண் இருந்தால் ஆமாம் அம்மா.
எங்களுக்கு பெருமை கிடையாது.
ஏன்
அன்னோள் கற்பிலே சிறந்தவளாக இருந்து விட்டால் எங்களுக்கு என்ன பெருமை, எங்களுக்கு என்ன புகழ், எங்களுக்கு என்ன கீர்த்தி?
இருந்து விட்டால்
நான் சக்தியாக வாழ்ந்து வருகிறேன். இந்த உலகத்திலே அண்ணல் கற்பை அழிக்க வேண்டும். நீ தான்.
முடியாது.
முடியாதா?
ஆமாம் அம்மா, இது என்ன காரியம் இது? நீங்கள் யார்? பார்வதா தேவி.
உண்மை.
படியழைக்கக்கூடிய சிவபெருமான் என் தந்தை. நீங்கள் இருவரும் இடக்கூடிய வேலை இதுதானா? என்ன காரியம் செய்ய துணிகிறீர்கள்? என்ன சொன்னாலும் சரி, அதை நான் செய்ய மாட்டேன்.
முடியாதா?
ஏன் முடியாது?
முடியாது என்பதற்கா முறையிட்ட உன்னை நிச்சயமாக செல்லுவேன். கண்ணவள் கற்பை பக்குவமாக வெல்லுவேன். முடியாது, முடியாது, முடியாது என்பதற்கா முறையிட்ட உன்னை நிச்சயமாக செல்லுவேன்.
ஆமாம்
அண்ணவள் கற்பை பக்குவமாக வெல்லுவேன்.
முத்தியான சிவன், முத்தியான சிவன் பக்தியோடு இருந்தால் எத்தி செய் புகழ் சக்தி உலகே வெற்றி வைப்பாக நன்மைகள் பூ உலகெங்கும் வந்திடுவாய பிரகாதி. முத்தியான சிவன், முத்தியான சிவன் பக்தியோடு இருந்தால் எத்தி செய் புகழ் சக்தி உலகே வெற்றி வைப்பாக நன்மைகள் பூ உலகெங்கும் வந்திடுவாய பிரகாதி. காத்தவரியா,
அம்மா, ஏன் இவ்வளவு கோபம்?
என்னால் முடியாது என்று சொல்வதற்காகவா உன்னை பெருமையோடு அழைத்தேன்?
இல்லை அம்மா, நீங்கள் இப்பொழுதே சொல்லுங்கள்.
நீ சென்று
அரக்கர்களை யாராக இருந்தாலும் சரி, ஆயிரம் ஆயிரம் பேர்களாக இருந்தாலும் சரி, கோடியாக இருந்தாலும் சரி, அவர்களை ஒரே க்ஷணத்தில் கொன்று விடுவேன். ஆனால் இச்செயலை செய்வதற்கு என்னால் முடியாதம்மா.
அந்த சக்தி உள்ளத்தில் இருக்கின்றது. இருந்தாலும் இந்த கற்பை அழிக்க முடியாதா?
முடியாது. ஏன் சொல்கிறேன்?
ஏன்?
அந்த முனிவரின் சாபமும் அந்த பெண்ணுடைய பாவமும் என்னை விடாதம்மா.
என்ன அந்த ஜமதக்கினி முனிவர் சாபத்திலே சிறந்தவர், சாபம் கொடுத்து விடுவார்.
ஆமாம், சாபம் கொடுத்துருவார். ஆமாம்,
ஆகையால்
அந்த பாவத்தை என்னால் செய்ய முடியாதுமா.
அந்த ரேணுகை கற்பை அழித்தால் பாவமா?
ஆமாம் அம்மா.
காத்தவரியா, அந்த ரேணுகை கற்பை அழித்தால் பாவம் என்று சொல்லுகிறீரே, அன்னூர் கற்பிலே சிறந்தவளாக இருந்து விட்டால் உன் தாய்க்கு என்ன பெருமை, உன் தாய்க்கு என்ன புகை, உன் தாய்க்கு என்ன சக்தி?
ஆமாம். அம்மா, அவர்கள் கற்பு நடுவாக இருந்தால் அனைத்தும் உங்களுக்கு சேரும். பெருமை, கீர்த்தி, புகழ் அனைத்தும் உங்களுக்கு வருமா அம்மா?
காத்தவரியா, அந்த ஜமதக்கினி முனிவர் சாபம் கொடுப்பார், அந்த பெண் பாவத்திலே விழ முடியாது அப்படி என்று இருக்கின்றீரே.
ஆமாம், கூடாது. ஆமாம்.
அந்த ஜமதக்கினி முனிவரோ என்னுடைய கணவரையே வணங்கி வருகின்றார்.
ஆமாம்
என்னுடைய கணவர் உன்னுடைய தந்தை, அவர் அருளினாலே வாழ்ந்து வருகின்றார்.
தந்தை அதனாலே. ஆமாம், ஆனால்
ஆனால் அண்ணல் கற்பை அளிக்கல் என்றால் அந்த ஜமதக்கினி முனிவர் விட நான் உனக்கு சாபத்தை கொடுத்து விடுவேன்.
இல்லை என்றால்
சென்று வா, போய் வா.
அம்மா சாபம் கொடுத்து விடுவீர்களா?
ஆமாம்,
சிறு வயதிலிருந்து என்னை வளர்த்து வருகிறீர்கள்.
உண்மை.
வளர்ப்பு தாயாக இருந்தாலும் வளர்ப்பு தாயை போலவா வளர்த்து வருகிறீர்கள்? வளர்த்த தாயே சாபம் கொடுத்தார்கள் என்று ஊரோர்கள் பேச வேண்டாம். அதற்கு பதிலாக அந்த முனிவருடைய சாபமும் அந்த பெண்ணினுடைய பாவமே எனக்கு வந்தாலும் சரி, நீங்கள் சொல்லும் செயலை நான் செய்கிறேன்.
சென்று வெற்றியோடு வா, சென்று வா, சென்று வா, சென்று வருகிறேன்.
அப்படியே ஆகட்டும் அம்மா.
ஆஹா.